Friends, Pandian serial next episode review பார்க்கலாமாங்க. குமார் அரசுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத இங்கே சரவணனுமே பார்த்துடுறாரு. சரவணனுக்கு ரொம்பவுமே கோவம் வந்து அங்கே குமாரை பயங்கரமாக அடிச்சுட்டு அங்கே அரசியையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இனிமே நீ அரசி பின்னாடி சுற்றிக்கிட்டு இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தனா உன்னை உயிரோடையே பார்க்க முடியாது, அதுக்கப்புறம் நான் உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயிலில் போகிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பயங்கர கோவமாகவும் அங்கே குமாரை திட்டிட்டு போயிடுறாரு. குமாருமே அங்கே எதுவுமே பேசாமல் அரசிக்காக அங்கே சைலண்டாகவும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அரசி, நான் எவ்வளோ சொன்னாலுமே அவன் என் பின்னாடி வந்து என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டே இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன்கிட்ட சொல்கிறாங்க. சரவணனும் இங்கே அரசி, அவன் குமார் வந்து உங்ககிட்ட பேசினாலுமே அவன்கிட்ட மூஞ்சி கொடுத்து நீ எந்த வார்த்தையும் பேசாத, நீ சைலண்ட்டாக நடந்து வந்துட்டே இரு, நீ அவன் எப்போனா டிஸ்டர்ப் இது பண்ணானா எனக்கு கால் பண்ணு, நான் வந்து அவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் சொல்லி அங்கே ஆட்டோவையும் ஏற்றி விட்டுறாரு காலேஜுக்கு. அதுக்கப்புறம் சரவணனும் கடைக்கு போயிடுறாங்க. மயிலவங்க அப்பாவும் அம்மாவும் அங்கே தீபாவளி சீர் கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அங்கே மயிலுமே கால் பண்ணி பார்க்குறாங்க, சரவணன் எடுக்கலை. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கால் பண்ணி இங்கே சரவணனை கூப்பிடுறாங்க. அதுக்குன்னா இங்கே கடையில் நிறைய க்ரௌடாக இருக்குது, இங்கே கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்கப்பா, எனக்கு நிறைய இது டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது, நீங்களே கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கட் பண்ணிடுறாங்க. மயிலவங்க அம்மாவும் அப்பாவும் ரொம்பவே கஷ்டமாக தான் அந்த சீரையும் கொடுக்குறாங்க. உடனே அங்கே மாப்பிள்ளை இல்லைனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டும் பார்க்குறாங்க. அங்கே கடையில் தீபாவளின்றதுனால கூட்டம் அதிகமாக இருக்கான், அதனால தான் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லுவோம். உடனே இதை கேட்டுக்கிட்ட அங்கே மயிலவங்க அம்மாவும் அப்பாவும் அந்த சீரை கொடுத்துட்டு அங்கே மயிலை கூட்டிகிட்டு போய் தனியாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளைக்கு இன்னும் உன் மேலே இருக்க கோவம் போவே போகலையா, நீ என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த கோவம் போகிற மாதிரி நீ தான் எதனா பண்ணணும் மயிலு, நீ இது மாதிரிலாம் சும்மா இருந்துட்டுனா நீ இதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் இந்த வீட்டில் அழுதுகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா அவங்க அம்மா சொல்கிறாங்க, மயில அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்ட மயிலுக்கு பயங்கர கோபமாக இருக்குது. அம்மா, நீங்கள் பண்ணதுனால தான் நாங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன், நீங்கள் உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருப்பேன், நீங்கள் எத்தனையோ பொய் சொல்லி அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிட்டீங்க, ஆனால் இங்கே கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்குது நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த கடையிலேருந்து காசை வேற அப்பா எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு, இன்னும் 2 நாளில் தரேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் தீபாவளி முடிஞ்சதுமே அந்த கணக்கெல்லாம் பார்க்குற போது அந்த காசு இல்லைன்னா இப்போ என்ன நடக்குன்னே சொல்ல முடியாது. பயங்கரமாக கோவத்தில் அங்கே பாண்டியன் மாமா என்னை இந்த வீட்டை விட்டே துரத்திடுவார் இந்த 10,000த்துக்கோசம், அந்த 10,000 அப்பாவை சீக்கிரமாக என்கிட்ட கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மயில் பேசிக்கிட்டு இருக்க, உங்கள் அப்பா மேலே உனக்கு நம்பிக்கையே இல்லையா, அந்த பணத்தை எடுத்துட்டு அவர் ஓடிய போயிடுவார், உங்கள் கடையில் தானே ஒர்க் பண்ணுறாரு, அவர் கூடி சீக்கிரம் உனக்கு அந்த பணத்தை கொடுத்துருவாரு, இல்லைம்மா நான் அதுக்காக கேட்கல, அந்த 10,000 கேட்காம அவர் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஆனால் அவர்கிட்ட சொல்லியிருந்தா கூட அவங்க எதுவுமே இது பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் சொல்லாமல் அந்த 10,000 எடுத்துகிட்டு போனதுனால இப்போ ஏற்கனவே 1100 ரூபாய் கடையில் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் இந்த டைமில் அந்த 10,000 அவர் எடுத்துகிட்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சுன்னா அந்த 1100 ரூபாவும் அப்பா தான் எடுத்தாருன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த கடைக்கே வரவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி மயிலு, நீ அதெல்லாம் விடு, தீபாவளிக்கு நீ ரொம்பவே அதெல்லாம் போட்டு நீ குழப்பிக்கிட்டு இருக்காத, உங்கள் அப்பா அந்த 10,000 உனக்கு 2 நாளில் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் உங்கள் அம்மாவும் சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் மாப்பிள்ளை வராது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது, ஏன் மாப்பிள்ளை இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் கோவம் தெளிகிற மாதிரி நீ எதனா பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு மயில் உங்கள் அம்மா சொல்லவும் உடனே எங்கள் அம்மா நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேம்மா, அவர் என் மேலே இருக்கிற கோவம் அவருக்கு சுத்தமாக தெரியல. ஏன்னா இங்கே என்கிட்ட பேசக்கூட மாட்டுறாரு, நைட்டில் தனியாக தான் படுக்கிறாரு, என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசுறதுக்கு அவருக்கு அசிங்கமாக இருக்குது போல், என்கிட்ட ரொம்பவே திட்டிக்கிட்டு என்ன உங்கள் அப்பா எதுக்கு கடைக்கு வந்துக்கிட்டு இருக்காரு, உங்கள் அப்பாவை வர வேணா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன ரொம்பவே திட்டிக்கிட்டு இருக்காரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டால் அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. நீங்கள் என்ன நடந்தாலுமே நம்ம வீட்டுக்கு மட்டும் வந்துடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதியுமே சம்மந்தி நீங்கள் சாப்பிட்டு போங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இல்லை சம்மந்தி நாங்கள் இப்போ போயிட்டு வரோம், நாங்கள் வீட்டில் வரும்போது தான் சாப்பிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம்
இங்கே சக்திவேலும் முத்துவேலும் பழனிவேலுக்கிட்ட நம்ம இவ்வளோ சொல்லியுமே பாண்டியன்கிட்ட எதுவுமே கேட்காம அந்த கடைக்குமே வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போனவன் ஒன்றுமே வரல. அந்த பரதேசி பாண்டியன் குடும்பத்திலேருந்து அந்த பழனிவேலு பிரிஞ்சு வரத்துக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது போல். அவன் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவன் கடைசி வரையும் பாண்டியன் வீட்டிலேயே குப்பை கொட்டணும்னு இருந்தால் யாரால தான் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் முத்துவேல் கிட்ட சொல்கிறாரு. அந்த டைமில் இங்கே சுகன்யாவும் போகிறாங்க. என்னென்ன ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணா இங்கே அவர் எந்த நம்ம சொல்கிறது எதுவுமே கேட்க மாட்டுறாரு. நீங்கள் அன்றைக்கி அவ்வளோ படித்து படித்து சொல்லி அமிச்சிங்க, ஒன்றுமே அந்த விஷயத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட வெளியில் விடலை. அவர் அந்த கடைக்கு வராரு இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுட்டு எனக்கு சொல்லுங்கள். என்ன அவருக்கு நீங்கள் தனியாக கடை வச்சு கொடுத்துருங்க. அங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காரு இங்கே பழனிவேலை. அந்த அசிங்கத்தையும் தாண்டிக்கிட்டு அங்கே பழனிவேலுக்கிட்டே தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவர் அங்கேயே இருக்கார். நீங்கள் எப்படியாவது சொல்லி அவர் மனசை மாற்றி நீங்கள் தான் எப்படியாவது அவருக்கு ஒரு கடையை வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா அப்பத்தாவுமே அங்கே பழனிவேல் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கான்ல, அதை பேசிட்டு அவனே வந்து இங்கே வந்து சொல்லுவான், நீ அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணு, இது ஏனோ தானோன்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிற விஷயம் இல்லை. அவன் இத்தனை வருஷமாக அங்கே பாண்டியன்கிட்ட இருந்திருக்கான், அவங்க ரொம்பவே நல்லவங்க தான். ஆனால் அவங்கள விட்டு வர்றதுக்கு அவனுக்கு மனசு இல்லை போல். அதெல்லாம் யோசிச்சு தான் அவன் பேசிட்டு வருவான். ஆனால் அவனுக்குன்னு ஒரு கடையை நாங்கள் வச்சு கொடுப்போம், அதை அவன் நல்லபடியாக பார்த்துக்கிட்டோம். அது இப்போ கொஞ்சம் நிதானமாக நடந்தால் தான் என்ன, அரைஞ்சிட்டு அரைஞ்சிட்டா நடக்கணுமா சுகன்யா, அதெல்லாம் பார்த்துக்கலாம், அவன் வந்தால் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே சொல்லி அங்கே சுகன்யாவை அமுச்சு விட்டுறாங்க. அப்பத்தா என்ன அப்பத்தா பேசிக்கிட்டு இருக்க, நம்ம எவ்வளோ நாளாக அங்கே பழனிவேலுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கு, அவன் அதெல்லாம் கேட்காம அங்கே பாண்டியன்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவன் இன்னும் எந்த விஷயமும் அங்கே பாண்டியன்கிட்ட பேசினானான்னு கூட தெரியல. அதை தான் இங்கே சுகன்யா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் பற்றினா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்பத்தாவுமே சக்திவேல் நீ எதுவுமே பேசாத, அங்கே பழனிவேல் வந்து இங்கே அவன் முடிவை சொல்கிற வரையும் நீ அவனை பற்றியோ இல்லை அந்த குடும்பத்தை பற்றியோ நீ எதுவுமே பேசக்கூடாது. ஏன்னா அந்த குடும்பத்தில் இத்தனை வருஷமாக அவன் வாழ்ந்திருக்கான், அந்த குடும்பத்தை விட்டு வரத்துக்காக அவன் யோசிக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் கிட்ட அப்பத்தா சொல்லுவோம். உடனே இங்கே முத்துவேலும் ஆமாம் சக்திவேல், அவன் நம்ம இப்போ அவங்ககிட்ட ரொம்பவே குழப்பமாக கேட்டுக்கிட்டு இருந்தோன்னா அவன் ஒரு முடிவு எடுக்க மாட்டான், அவனே ஒரு டிசிஷன் எடுக்கட்டும், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணுறது தான் கரெக்டு. அப்போ தான் சொன்ன மாதிரி அவன் எப்போ வந்து அவன் முடிவை சொல்கிறானோ நம்ம அது வரையும் வெயிட் பண்ணுறது தான் நம்மளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுமே கிளம்பிடுறாங்க. இங்கே முத்துவேலுமே நம்ம என்ன சக்திவேலும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவுமே அங்கே பழனிவேலு ஏன் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவங்க அண்ணனுங்க இப்போ கடை வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிற போதே நல்ல காரியம் நடக்கிற போதே அவன் டக்குன்னு அங்கே பாண்டியன்கிட்ட பேசிட்டு வர வேண்டியது தானே. அவன் பழனிவேலு ஒரு கடை ஆரம்பிக்கிறானா அங்கே பாண்டியனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் இவன் ஏன் அங்கே பாண்டியன்கிட்ட கேட்காம இன்னும் சும்மா இருக்கான்னு தெரியல. அவன் வரட்டும் இரு, நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியனுமே கடைக்கு போயிட்டு என்னம்மா மயிலு திடீர்னு கடைக்கு வந்துட்டு இருக்க, உங்கள் அப்பா அம்மா இப்போ தான் வந்து சீர் கொடுத்துட்டு போனாங்க, நீ வீட்டில் இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மாமா, நான் வீட்டில் இருந்தேன்னா எனக்கு ரொம்பவே போர் அடிக்கும், அதனால் உங்ககிட்ட வந்தேன்னா நான் உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா சரவணனுக்கு பயங்கர கோவமாகவும் இருக்குது. உங்கள் அப்பாவை வேற இந்த கடைக்கு வர வச்சுட்டு இந்த கடையில் இருக்க பொருளோ இங்கே அந்த பணமும் காணாமல் போயிட்டே இருக்குது. இந்த பழியும் அப்பாவோ எதுவுமே தெரியாமல் இங்கே பழனிவேல் மாமா மேலே போட்டு விட்டுறாரு. அவங்க அப்பா எதுக்கு தான் கடைக்கு வர்றான்னு தெரியல. இன்றைக்கி மயிலுக்கு இருக்குது, நான் வீட்டுக்கு போயிட்டு உங்கள் அப்பாவை ஃபஸ்ட்டு கடைக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட நான் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு டெலிவரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் கணக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காரு. கணக்குமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. மயிலு அன்றைக்கி ஒருத்தர் வந்து பணம் கொடுத்துட்டு போனார்ல அந்த 10,000, அதை எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே இங்கே மயிலுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் பயங்கர பதட்டமாகவும் இருக்குது. இந்த கணக்கை அப்புறம் தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம், ஆனால் இந்த கணக்கை இப்போவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க போல். அந்த பணத்தை நான் எப்படி தான் சமாளித்து இவங்கக்கிட்ட எங்கள் அப்பா தான் எடுத்துகிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு பயங்கர வருத்தமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் மாமா கிட்ட நம்ம எப்படி இந்த விஷயத்த நம்ம சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயிலுமே யோசிச்சுக்கிட்டு இருக்க இங்கே பாண்டியன் கேட்டுக்கிட்டே இருக்காரு. மயிலு அந்த காசு எங்கே மயிலு, எங்கே வச்சுருக்க? என்ன மயிலு நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்க, எங்கே தான் வச்சிருக்க அந்த பணத்தை, மறந்தது எங்கன்னா தொலைச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கோவமாக கேட்கவும் இங்கே மயில் மாமா அது வந்து அந்த 10,000 எங்கள் அப்பா எனக்கு சீர் செய்யறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு மாமா, அது 2 நாளில் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயில் சொல்லவும் இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கர கோபமாக இருக்குது. மயில், எதுக்காக அந்த 10,000 என்னை கேட்காம எடுத்து உங்கள் அப்பா கிட்ட கொடுக்கறதுக்கு உனக்கு யார் அந்த இதை கொடுத்தது? அந்த பணத்தை என்னை கேட்காம எடுக்கவே கூடாது. நீ உங்கள் அப்பா என்னை கேட்காம எடுத்துகிட்டு போயிட்டோம், அதுவும் 2 நாளில் தந்துடுறேன்னு சொல்லிட்டு என்கிட்டயே தைரியமாக சொல்லிக்கிட்டு இருக்க. நான் இப்போ கணக்கு பார்க்கலன்னா அந்த கணக்கு இப்போ இல்லாமலே போயிருக்கும். அந்த 1100 ரூபாய் கூட ஃபஸ்ட்டு காணாமல் போச்சு. ஆனால் அங்கே பழனிவேல் மேலே சொல்லிக்கிட்டு இருந்தேன், அந்த 1500 ரூபாயும் அவங்க அப்பா தான் எடுத்துகிட்டு போனாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுக்கிட்ட கேட்குறாங்க. மயிலுக்கிட்ட கேட்டதுமே ஒவ்வொரு பிரச்சனையாக அங்கே மயிலுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. மயில் இந்த விஷயத்தெல்லாம் எப்படி தான் சமாளிக்க போகிறான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட புரியாமல் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன மாமா, அவங்க ஏதோ அங்கே அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டுச்சு, எனக்கு சீர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இன்னும் 2 நாளில் அந்த பணத்தை நான் வாங்கி கொடுத்துட்றேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அங்கே மயிலுமே. அதுக்கப்புறம் பாண்டியன், மயிலு நீ என்ன சொன்னாலுமே நீ செஞ்சது தப்பு தான் மயிலு, நீ கொஞ்சம் இது இந்த விஷயத்த நீ செய்யறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டிருந்தேன்னா நான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லியிருக்க மாட்டேன். அவங்களுக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, ஒரு 2 நாளில் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா என்கிட்ட நீங்கள் கேட்டு தானே எடுத்து கொடுக்கணும். என்னை கேட்காம அந்த பணத்தை நீ எதுக்காக கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மயிலு, நீ இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது மயிலு, நீ இதுக்கு மேலே இந்த கடைக்கே வராத. ஏன்னா நீ வீட்டில் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கடைக்கு வந்துக்கிட்டு இருந்த. ஆனால் இந்த கடையில் இந்த 1 ரூபா இந்த கடையை விட்டு வெளியே போகுதுன்னா அது எனக்கு தெரியாமல் அந்த காசு போகக்கூடாது. அதுக்கு தான் இந்த கடையில் நான் இந்த கல்லாலே உக்காந்துக்கிட்டு இருக்கிறது. இந்த கடையில் 10 ரூபானா கூட கணக்கு எழுதி வச்சுட்டு தான் இந்த கடையிலேருந்து எடுக்கணும். ஆனால் நீங்கள் போகிறதுக்கும் வரத்துக்கும் செலவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தீங்கன்னா இதுக்கு கடையா இல்லை வேறு எதனா சத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா பயங்கர கோமாவும் கேட்கவும் உடனே சரவணனும் அங்கே வந்துடுறாங்க. உடனே சரவணன் இதை பார்த்துட்டு மயில் எதுக்காக திட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாண்டியன் அந்த பணத்தை உங்கள் அப்பா எடுத்துகிட்டு போயிருந்துருக்கக்கூடாது, என்னை கேட்காம ஒரு எடுத்தது ரொம்பவே தப்பு, உங்கள் அப்பாவும் நீங்கள் இனிமேல் இந்த கடைக்கே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் பயங்கர கோபமாக ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த காசை தெரியாமல் திருடுனதும் இல்லாமல் அந்த காசுக்கு அந்த ரீசன் எல்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இதை கேட்டால் சரவணனுக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. அன்னைக்கு என் கண்ணு முன்னாடியே அவங்க அப்பா 1100 ரூபாய் எடுத்துகிட்டு போகிறத நான் பார்த்தேன். ஆனால் அவங்க அப்பாவோட மரியாதை குறைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் அந்த 10,000 எடுத்துகிட்டு போய்க்கிறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய தைரியமாக இருந்திருக்கும். அவங்கள இந்த கடையில் விட்டது ஃபஸ்ட்டு தப்பு. அப்பாவுக்கு கொஞ்சம் கூட நல்லவங்களா கெட்டவங்களான்னு சொல்லிட்டு பார்த்தெல்லாம் கடைக்கு வைக்க மாட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட, அப்பா அவங்க மயில அவங்க அப்பா கொஞ்சம் கூட சரியில்லைப்பா. அன்னைக்கு நான் அங்கே அரிசி மூட்டை எடுத்துகிட்டு போகும்போது அவர் அந்த 1500 ரூபாவையும் அவரு தான் எடுத்துகிட்டு போனார்ப்பா. அவர் ஜோபில் போடுறதை நான் பார்த்தேன், எதுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கலான்னு பார்த்தா அவர் என்ன இருந்தாலையும் என்னோட மாமாவாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்னால் கேட்க முடியாமல் போயிடுச்சு. இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஆனால் அவருக்கு மரியாதை இல்லாத போயிடும் அப்படின்றதுனால தான் நான் சைலண்ட்டாக இருந்தேன் இது வரையும். ஆனால் அந்த இன்னும் 10,000 ரூபாய் காணாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியிற போது அவங்க மேலே ரொம்பவே பயங்கரமாக கோவமாகவும் இருக்குது. அவங்க எதுக்காக தான் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ? அப்பா நீங்கள் அவங்கள இந்த கடையில் விட்டது தான்ப்பா தப்பு. எதுக்குப்பா அவங்கள இந்த கடையில் வச்சிங்க? நானும் மாமாவும் ரெண்டு பேரும் இருந்தாவே இந்த கடைக்கு இது சரியாக போயிடும். அவங்கள நாத்துக்கு சும்மா நீங்கள் வர வச்சு கடையில் இருக்க காசெல்லாம் காணாமல் போயிட்டுருக்கு. அவங்க இது இங்கே கடையில் வந்து எந்த வேலையுமே செய்கிறதில்லப்பா. அவங்க சும்மா நீங்கள் வெளியே போயிடுறீங்க. அவங்க சும்மா உக்காந்துக்கிட்டு காஃபியை குடிச்சிக்கிட்டு இங்கே இருக்கிற பட்டாணியை சாப்பிட்டுக்கிட்டு ஜூஸை குடிச்சிக்கிட்டு சும்மா தான் உக்காந்துக்கிட்டு இருக்காருப்பா. அவரெல்லாம் இந்த கடைக்கே அதை வரத்துக்கு தகுதியே இல்லைப்பா அவருக்கு. அவர் ஏன்னா தகுதியோட அவரை உள்ளே வச்சதுனால தான் இப்போ இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கார். அவங்க பொண்ணுக்கு சீர் பண்ணுறதுக்கு கூட அவர்கிட்ட காசு இல்லைன்னா எதுக்குப்பா அவங்க பொண்ணை பெற்று கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோமாவும் அங்கே சரவணன் பேசிக்கிட்டு இருக்காரு. சரவணன், நீ எதுவுமே பேசாதடா, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கல, நீ பேசுறதெல்லாம் தப்பு, நீ எதுவுமே பேசாத, அவங்க ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில எடுத்துகிட்டு போயிட்டாங்க, ஆனால் இதுக்கு மேலே அவங்க ரெண்டு பேரும் கடைக்கே வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியனும் ஸ்ட்ரிக்டாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டால் எங்கள் மயிலுக்கு பயங்கர வருத்தமாகவும் இருக்குது. மாமா அவங்க ஏதோ தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, நான் வேணாம் வேணாம்னு தான் சொன்னேன், அவர் நான் பேசிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரு எடுத்துகிட்டு போயிட்டாரு. நான் அந்த பணத்தை உங்களுக்கு 2 நாளாக நான் வாங்கி கொடுத்துட்றேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது கேட்டதும் பாண்டியனுக்கு பயங்கர கோபமாகவும் அங்கே கடையை விட்டுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு இங்கே கோமதியை கூட்டிக்கிட்டு அங்கே கோயிலுக்குமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை கூட்டிகிட்டு இருந்தாங்க. அங்கே கோமதியுமே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கோயிலுக்குமே போகிறாங்க. இங்கே இது கோமதி, எனக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்பவே தலை வலிக்குது கோமதி, அதனால தான் இங்கே நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை கிளம்ப சொன்னேன். அங்கே கடையில் என்னென்ன நடக்குதுன்னு கூட சரி தெரியல. இங்கே மயிலவங்க அப்பாவை நான் கடையில் வேலைக்கு வச்சேன். ஆனால் மயிலவங்க அப்பா அவர் மேலே வச்சுருந்த மரியாதை எல்லாமே உடச்சிட்டு போயிட்டாரு. இங்கே கடையில் ஒருத்தர் வந்து 10,000 ரூபாய் கொடுத்துட்டு போனார், எனக்கு கொடுக்க வேண்டிய காசை. அந்த காசை மயிலவங்க அப்பா மயிலுக்கு சீர் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போயிருக்காரு. அவருக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் சென்ஸு கூட இல்லைன்னு நினைக்கிறேன். அவரு என்கிட்ட கொஞ்சம் அந்த கடையில் பணம் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டுட்டு எடுத்துகிட்டு போனால் பரவாயில்ல, அந்த கடையில் என்னை கேட்காம எடுத்தால் அது திருடின்னு போன கணக்காக தான் ஆகும் அது கோமதி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் மயில உங்கள் அப்பா கடையிலேருந்து காசு எடுத்துகிட்டு போனாரா, எவ்வளோங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் 10,000 அப்படின்னாங்க. அப்போ அந்த 1,100 ரூபாவையும் அவங்க அப்பா தான் எடுத்துகிட்டு போயிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட இங்கே பாண்டியனுக்குமே கொஞ்சம் சந்தேகம் வருது. நம்ம தேவையில்லாமல் இங்கே பழனிவேலு மேலே இந்த பழியை போட்டுட்டோம். ஆனால் பழனிவேலுமே இந்த பழியை ஏற்றுக்கிட்டு அங்கே சைலண்ட்டாகவே இருந்தான் அவன். அவனை ரொம்பவே நான் கஷ்டப்படுத்திட்டேன் போல். இந்த காசை கூட அவர் தான் எடுத்துருப்பார். வீட்டு செலவுக்கு எல்லா செலவுக்கும் இங்கே மளிகை சாமான் எல்லாமே எடுத்துகிட்டு போகிறாரு. அதுவும் இல்லாமல் அவர் கை செலவுக்கும் அந்த காசை அவரு தான் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சைடு பாண்டியனுக்குமே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friend.